கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ஒரு வெறித்தனமான நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏகே இப்போ பெல்ஜியம் ரேஸில் செகண்ட் வந்திருக்காரு. ஸோ அந்த ஒரு நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை யார் தான் டேர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் பயங்கரமாக இப்போ இருக்குது. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து அடுத்த படம் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அப்புறமே தகவல் போயிட்டுருக்கு. அதே மாதிரி நம்ம ஏகே வந்து தனுஷை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். அதே மாதிரி நம்ம தனுஷ் வந்து ஏகேட்ட கதை சொல்லியிருக்காரு. கதை சொல்லிட்டு தனுஷ் கூட வந்து ஒரு படம் பண்ணுறாரு, அது ஏகே சிக்ஸ்டி ஃபோர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் என்ன தகவல் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷ் வந்து இப்போ இட்லி கடை படத்தோட ஷூட்டிங்கில் வந்து பயங்கரமாக பிஸியாக இருக்காரு. ஸோ அந்த ஷூட்டை பொறுத்தளவுக்கு பேங்காக்கில் போய் மொத்தமாக, அதாவது படத்தில் நடிச்ச அத்தனை ஸ்டார் கேஸ்டி வச்சு ஒரு சாங் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ அந்த சாங்ஸில் தான் பார்த்தீங்கன்னா அந்த சாங் தான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஷூட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த சாங்கை முடிச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரைக்கும் தொடங்க போகிறாங்க. அந்த ஒரு ஒர்க்கில் நம்ம தனுஷ் அவர்கள் பிஸியாக இருக்கிறதுனால ஏகே மீட் பண்ணி கதை சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சென்னையும் வரல. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெல்ஜியமில் இந்த ரேஸில் கலந்துருக்காருல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளிநாட்டில் தான் இருக்காரு. ஏகே வந்து மறுபடியும் இந்த ரேஸ் செஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தனுஷ் கதை கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாராமா. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் பொறுத்தளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் வந்து தனுஷோட ஸ்டோரி வந்து ரொம்பவே ஏகே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட்டை வந்து ஹோல்டு பண்ணிட்டு தனுஷ் ப்ராஜெக்ட்டில் தான் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ரெண்டில் எது நடக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா குட் பேட் அக்லி படம்ன்ற ஒரு மிகப்பெரிய ஹிட் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்துருக்கனால கண்டிப்பாக அடுத்த படமும் வந்து நம்ம ஏகே ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்தா பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோரை பொறுத்தளவுக்கு அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜூலைக்கு மேலே தான் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்டேட்டுக்கு யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much.